நான் Karai Rajes Looks. இது இந்த பார்க்கில் தான் நான் ஒவ்வொரு வருஷமும் வந்து தேக பயிற்சி செய்கிறேன். நான் இது இது வந்து இந்த மூத்த மகன் படித்த பாடசாலை. அவர் இரண்டாம் வகுப்புகள் மூன்றாம் வகுப்புகள் இந்த பாடசாலை தான் படித்தவர். என்ற இரண்டாவது மகன் நடைப்பயிற்சியை முதல் முதலில் இந்த புல்லு தரையில தான் அவர் பயிற்சி பயின்றவர். நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் இந்த பார்க்கில் வந்து தான் நாங்கள் எக்ஸசைஸ் செய்துட்டு போகிறோம். நாங்கள் இந்த முறை என்னால் ஏழை இல்லை, இந்த முறை சம்மருக்கு வரவே இல்லை எக்ஸசைஸ் செய்தோம். இப்போ விண்டர் ஸ்டார்ட் பண்ணி இருக்குது பாருங்கள் மக்களே. இன்னொரு கொஞ்ச நாள்ல இந்த மரங்கள் எல்லாம் இலைகளை உளுத்தி விடும். ஒரு பிரமாண்டமான பார்க், பெயர் பார்க்லேன் பார்க்குன்னு சொல்லுவார்கள். ஓகே
அதான்
மக்களே, இன்றுதான் நீண்ட நாளைக்கு பிறகு பார்க்குக்கு வந்திருக்கிறேன். கனகாலமாக எக்ஸசைஸ் செய்யலை, காலில் பிரச்சனை. இப்போவும் காலில் பிரச்சனை தான். ஆனால் இரத்தோட்டங்கள் துரிதமாக வேணுமன்றதுக்காக வந்திருக்கிறேன். பார்க்கில் வந்து எக்ஸசைஸ் செய்தால் தான் எனக்கு ஒரு திருப்தி மாதிரி. இப்பொழுது வின்டர் ஸ்டார்ட் பண்ணி விட்டது. எனது கணவர் இந்த பெஞ்சில் இருக்கிறார். அவர் சரியான கள்ளன் எக்ஸசைஸுக்கு வர்றதுக்கு. இன்றைக்கு தான் வந்திருக்கிறேன். நான் இந்த சம்மருக்கு வரையில செய்யலை, காலில் வருத்தம் வந்தபடியால் இப்போ கொஞ்சம் பரவாயில்லை, அதால் வந்து செய்ய வந்திருக்கிறேன் மக்களே. இன்னும் இன்னும் என்னுடைய எக்ஸசைஸ்களை எடுத்து போடுவேன். ஓகே, அப்படியே ஓனா ஓன்.
அப்படியே பிடிக்கவா?
ஓ மக்களே, நீண்ட நாளைக்கு பிறகு நான் வந்து இந்த பார்க்குக்கு வந்திருக்கிறேன் எக்ஸசைஸ் செய்கிறதுக்கு.
அந்த
என்ற சுகையினம் காரணமாக வரவில்லை, இன்றைக்கு தான் வந்திருக்கிறேன். எனது கணவரோடு வந்து எக்ஸசைஸ் செய்து கொண்டிருக்கிறேன். சம்மர் முழுக்க நான் வரையில செய்கிறதுக்கு. இப்போ விண்டர் ஸ்டார்ட் பண்ணத்தான் நான் வந்திருக்கிறேன். ஓகே, நான் ஒவ்வொரு எக்ஸசைஸ் செய்யக்கையும் உங்களுக்கு எடுத்து காட்டி கொண்டிருக்கிறேன். இப்போ சைக்கிளிங் செய்து கொண்டிருக்கிறேன். ஓகே, நிப்பாட்டு.
ஓகே. இப்பொழுது இப்பொழுது எனது மனைவி ராஜேஷ் ஓடிக்கொண்டு வருகின்றார்.
ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்.